அதிமுக எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டபோது அவர்களுக்கு ஆதரவாக பாஜக எம்பிக்கள் பேசாதது மன வருத்தத்தை அளித்ததாக மக்களவை துணை சபாநாயகர் தம்பிதுரை தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பத்து சதவிகித இடஒதுக்கீடு தொடர்பான விவாதம் நடைபெற்றபோது அதிமுக எம்பிக்களின் இடைநீக்கத்தை ரத்து செய்ய தான் கோரியதாகவும் அப்போது பாஜக எம்பிக்கள் தனக்கு ஆதரவாக பேசவில்லை என்றும் குறிப்பிட்டார். உறவு கொண்டாடும் பாஜகவினர் ஆதரவாக பேசாதது தனக்கு வருத்தத்தை அளித்ததாகவும் தெரிவித்தார். முன்னதாக பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், திமுகவை தற்போது வழிநடத்துபவர்கள் அனைவரும் அதிமுகவைச் சேர்ந்தவர்கள்தான் என குறிப்பிட்டார்.
பிஜேபி எங்ககிட்ட எங்ககிட்ட உறவு வேண்டும் உறவு வேண்டும் சொல்கிறார்களே, இந்த உறவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இவர்கள் கூட ஒரு வார்த்தை ஒரு மெம்பர் இருந்து எங்களுடைய திமுக அண்ணா திமுக உறுப்பினர் சஸ்பெண்ட் செய்து செய்தது நாம் விலக்கிக் கொள்ள வேண்டும். சிவாயங்கனார் அவர்களே அவர்கள் வந்து அவைக்கு வர வேண்டும் என்று ஒரு குரலை கூட இந்த பிஜேபி உறுப்பினர்கள் ஒரு ஒருவர் கூட விலது எனக்கு மன வருத்தத்தை தருகிறது.